Om sakthi ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன் மனதை மகிழ்ச்சியாய் வைத்துக்கொள். கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் வாழ்க்கையே கவலையாக மாறிவிடும். முடிந்தவரை மனதை மகிழ்ச்சியாகவும் உற்சாகத்துடனும் வைத்துக்கொள். உன்னால் முடிந்தவரை பிறருக்கு உதவி செய். பிறருக்கு நடந்ததை எடுத்துச் சொல்வதை விட நீ எடுத்துக்காட்டாக வாழ்ந்து காட்டு. உனக்கு மதிப்புகள் தேடி வரும். நீ என் பிள்ளை, எதையும் சாதிக்கும் வலிமை உன்னிடம் உண்டு. பிறரது பாராட்டுக்கும் பழிக்கும் செவி சாய்க்காதே. வாழ்வில் முன்னேற முடியாது. உன் உடல் மனதை பலவீனப்படுத்தும் எதையும் கைகளால் கூட தொடாதே. உன் சோம்பேறித்தனத்தை எந்த வழியிலாவது துரத்திவிட முயற்சி செய். படைத்தல், காத்தல், அழித்தல் முத்தொழிலும் என்னுடையது. உடல், மனம், புத்தி மூன்று நிலையும் நானே. மந்திரமும் தந்திரமும் எந்திரமும் நானே. சர்வமும் நானே, சகலமும் நானே. உன்னை காப்பவள் சக்தி வாய்ந்தவள் என்பதை மறந்து விடாதே. அமைதி கிடைக்க என் ஆலயம் வா. மனநிறைவும் நிம்மதியும் கிடைப்பது உறுதி. என் வார்த்தைகளின் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கிறது அல்லவா? நான் சொல்வதைப் போல உனக்கு அனைத்து ஆசீர்வாதமும் கிடைக்கும். நீ கவலைப்படாமல் மகிழ்ச்சியாய் இரு. ஒன்றும் உனக்கு எதிராக நடந்து விடாது. அனைத்தையும் நான் பார்த்துக்கொள். பயப்படாதே செல்லமே, நல்லதே நடக்கும். உன் வாழ்க்கையில் எது வந்தால் என்ன? உன் வாழ்க்கை உன் அம்மா என்னால் கொடுக்கப்பட்டது. இந்த வாழ்க்கையில் நிரந்தரம் என்று எதுவும் இல்லை. கஷ்டங்களும் வருத்தங்களும் எல்லாம் ஒரு நாள் வந்த வழி எதுவோ அந்த வழியிலே திரும்பிச் செல்லும். எனவே எந்த சூழ்நிலையிலும் எதுவும் நடந்து போகும் என்ற நம்பிக்கையில் இரு. உன்னை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையை மட்டும் வெளிப்படுத்து. உனக்கு துன்பம் வரும்போது இவையெல்லாம் எனக்கான சோதனைகள், இவற்றையெல்லாம் வென்று கடந்து விடுவேன் என்று தைரியமாக சொல். எப்படிப்பட்ட கஷ்டமான தருணத்திலும் சிரித்துக்கொண்டே இரு. அப்போது உனக்கு தோன்றும் மன அமைதி தன்னம்பிக்கையை உனக்கு கொடுக்கும். விவேகம் வேறு எந்த விஷயத்திலும் கொடுக்காத மன நிறைவை நிச்சயமாக கொடுக்கும். எல்லா விஷயத்தையும் நேர்மறையாக பார்க்க கற்றுக்கொள். எது நடந்தாலும் அது உன் வாழ்க்கைக்கு நன்மையே என்று உறுதியாக நம்பு. உன்னை சுற்றி நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் நன்றி சொல்லிக்கொண்டே வா. வாழ்க்கையில் ஏற்படும் தோல்விகளை ஆணியாக நினைத்தால் அது உன் காலில் குத்தும், ஏணியாக நினைத்தால் அதுவே உன்னை உயர்த்தும். வாழ்க்கை நேசிக்க கற்றுத்தரும், அனுபவம் யாரை நேசிக்க வேண்டும் என்பதை கற்றுத்தரும். ஆனால் உன் சூழ்நிலையோ உன்னை யார் நேசிக்கிறார்கள் என்பதை காட்டும். எல்லாவற்றிலும் ஒரு நன்மை உண்டு. எனவே எதற்கும் கலங்காதே. உன் அம்மா நான் இருக்கிறேன். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.